வணக்கம், welcome to Magal YouTube channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கேசரி, சரிங்களா? அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி ரவை கேசரி செய்கிறதுக்கு நான் ஒரு குழி கரண்டி நெய் எடுத்திருக்கேன். இப்போ தான் வெண்ணெய் காய்ச்சினேன், சரிங்களா? அதை எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டும் நல்லா சூடாகணும். இப்போது நெய்யும் எண்ணெயும் சூடாகிடுச்சு. இதில் ஒரு பவுல் வந்து நான் ரவை எடுத்திருக்கேன், சரிங்களா? இதை நல்லா நம்ம வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இப்போது நம்ம ரவைக்கு தேவையான தண்ணியை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் ரவை எடுத்துருக்கிறதுனால இப்போ நான் 2 பவுல் வந்து தண்ணி கொதிக்க வைக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இதை வந்து நம்ம ரவையோட இப்போ சேர்க்க போகிறோம். இப்போது ரவை நல்லா வறுபட்டுருச்சு, சரிங்களா? இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து இதில் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா இதை வந்து கிளறி விடுங்க. ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி போதும். ஆனால் நல்லா அதை கொதிக்க வச்சு ஊற்றணும், அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு நான் வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு சேர்க்கணும். உங்களுக்கு சுகருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. ஆனால் ரெண்டு கப்புக்கு மேலெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஒரு பவுல் முன்னாடி சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு அரை பவுல் வந்து சேர்த்துறேன். இதை நல்லா இப்போது நம்ம கலந்து விடணும். கட்டி பிடிக்காமல் கலந்து விடுங்க. நல்லா மெல்ட் ஆகி வரணும். இப்போ நான் 1.5 கப்பு சேர்க்குறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கப்பு, ஒரு பவுல், ஒரு பவுல் முன்னாடி சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு அரை பவுல் வந்து சேர்த்துறேன். இதை நல்லா இப்போது நம்ம கலந்து விடணும். கட்டி பிடிக்காமல் கலந்து விடுங்க. நல்லா மெல்ட் ஆகி வரணும்.
இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கட்டி இருந்ததுன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி அமுக்கி விட்டுட்டிங்கன்னா அது கரைஞ்சிரும். சப்போஸ் உங்களுக்கு கட்டிலாம் அதிகமாக இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு ஸ்மாஷ் பண்ணுறதுனால வச்சு இதை வந்து இப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே வந்து ஈவனாகிடும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து இதில் போட்டுடலாம். இதில் வந்து பைனாப்பிளோட எசன்ஸ் வந்து நான் சேர்க்க போகிறேன், ஒரு வாசனைக்காக தான். ஏன்னா எல்லோ கலர் சேர்க்கறதுனால நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ கலர் வந்து கலந்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுருவோம். இப்போது நம்ம வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கோம், ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம், எல்லோ கலரு. இது நல்லா இப்போது வெந்துட்டுருக்கட்டும் உங்களுக்கு. இப்போது இந்த கேசரிக்கு தகுந்த நட்ஸு போடணும். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழி கரண்டியால் நெய் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? ஒரு 2 குழி கரண்டி வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நம்ம கேசரியில் வந்து சூடாக தான் ஊற்றணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே வந்து இதை வறுக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நல்லா நெய் சூடானோடனே இப்போ நம்ம நட்ஸ்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த நட்ஸ் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் வந்து இதில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடணும். இதை சூடாக நல்லா நம்ம வந்து நெய்யை வந்து நல்லா சூடாக ஊற்றும் போது தான் அந்த கேசரி வந்து அப்படியே பொறி பொறியாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் அது மாதிரி செய்கிறது. இப்போது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேசரியோடு அதை கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வறுத்து வச்ச நட்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு நல்லா இப்போ கிளறி விட்டாச்சு. சரிங்களா? நல்லா வந்திருக்கு. இப்போது இன்னொரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் இதை. இப்போது கேசரி ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இது மாதிரி வச்சு சர்வ் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you.